என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை, நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை.
இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அது ஒரு பெரிய நகரம். அதன் பிரதான வீதியில் இருந்த ஒரு மரத்தில் இரண்டு சிறிய குருவிகள் அமர்ந்து அந்த வழியாக செல்வோரையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தன. அலுவலகம் செல்வோர், பள்ளிக்கு செல்வோர், தொழிற்சாலைகளுக்கு செல்வோர் என்று அந்த சாலையில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த மக்கட்கூட்டத்தை கவனித்தன. ஒவ்வொருவரின் முகத்திலும் பரபரப்பும் வேகமும் தான் நிறைந்திருந்ததே ஒழிய மகிழ்ச்சியோ நிறைவோ நிம்மதியோ இருந்ததாக தெரியவில்லை. அப்பொழுது ஒரு பறவை மற்றொன்றை பார்த்து, ஏன் இந்த மக்கள் இவ்வளவு பரபரப்பாக இருக்கிறார்கள், ஒருவர் முகத்திலும் மகிழ்ச்சியை காண முடியவில்லையே என்று கேட்டதாம். அதற்கு மற்றது கூறியது, நம்மை கவனித்துக் கொள்ள ஒரு வானகத் தந்தை இருப்பது போல் இவர்களுக்கு இல்லை போலும் என்று பதில் சொன்னதாம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கை பல்வேறு நிலைகளில் சோதனையும் வேதனையும் நிறைந்ததாக இருப்பதாக மனிதன் உணர்கிறான். எங்கும் எதிலும் ஏமாற்றம், தோல்வி, வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே மனிதன் எண்ணுகிறான். அந்த போராட்டத்தை மனிதன் ஒரு சுமையாகவே கருதுகிறான். கடல் என்றால் அலை, காற்று, புயல் இருப்பது இயல்பு. அலையிலும் காற்றிலும் புயலிலும் கப்பலை ஆபத்தில்லாமல் கொண்டு செல்வதுதான் கப்பல் மாலுமியின் திறமை. அதே போன்றுதான் வாழ்க்கை. நம் வாழ்வில் பிரச்சனைகள், கவலைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள், விரக்தி போன்றவை உண்டு.
இவ்வேளைகளில் இயேசுவை தேடிச் செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பாக இருக்கிறது. விசுவாசத்தோடு கிறிஸ்தவ வாழ்வை தொடங்குகின்ற நாம் வாழ்வில் பிரச்சனை, தோல்வி, ஏமாற்றம் வரும்போது கலங்கி தவித்து விசுவாசத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு சென்று விடுகிறோம். விசுவாசத்தோடு கடல் மீது நடக்கத் தொடங்கிய பேதுரு அலைகளை கண்டு கலங்கிய போது மூழ்கினார். இயேசு கரம் பிடித்து காத்தார். நாம் விசுவசிக்கும் கடவுள் வாழ்வோரின் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்ல. எந்நாளும் நம்முடன் இருந்து நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை வழிநடத்தும் அன்பு தெய்வம்தான் இயேசு ஆண்டவர். வானத்து பறவைகளையும் வயல்வெளி புல்லையும் காக்கும் கடவுள் நம்மை காப்பார். விசுவாசத்தை வளர்த்தவர்களாக வாழ்வு பெற இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்திற்கென்றும் மழைத்துளி சுமையில்லை. மழைத்துளி சுமையில்லை.